நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். வாழ்க்கையில் நமக்கு எதுவுமே நிரந்தரமானதே கிடையாது. நம்ம கூட கடைசி வரைக்கும் யாருமே வரப்போகிறதும் கிடையாது. அது சார்ந்த ஒரு தகவலை பார்க்கலாம். நம்ம குழந்தையா பிறக்கும் பொழுது பெற்றோர் நமக்கு வந்து பல வகையான ஜாதகங்கள், பல வகையான ஜோசியர்களை பார்த்து, நிறைய ராசி பலன்கள்லாம் பார்த்து ஆசையாக பெயர் வச்சு கூப்பிடுவாங்க. ஆனால் இறுதி காலத்தில் யாருடைய ஒப்புதலும் இல்லாமல் பிணம் அப்படின்ற ஒரு பெயர் நமக்கு தன்னாலே வரும். அதே போல் நம்ம ஆசை ஆசையாக விரும்பி பல விலை உயர்ந்த ஆடைகளெல்லாம் வாங்கி தச்சு போடுவோம். அதுவும் ஒரு நாள் கந்தல் அப்படின்னு மாறுது. நம்ம எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு பாடுபட்டு நிறைய சொத்துக்கள் சேர்த்தாலும் ஒரு நாள் அந்த சொத்து நம்மக்கிட்ட இருந்து வாரிசிடம் போய் சேருது. கூடி வாழ்ந்த மனைவியும் ஒரு நாள் நம்மளைய தனியாக விட்டுட்டு போயிடுறாங்க. ஓடி ஆடி உழைத்த நம்ம உடம்பு பார்த்திங்கன்னா ஒரு நாள் எந்த விதமான சத்தமும் இல்லாத, எந்த விதமான அசைவும் இல்லாமல் உயிரை விட்டு அமைதியாக இருக்கும் நிலை ஏற்படுகிறது. உயிர் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நண்பர்கள், சொந்தக்காரங்க யாருமே வந்து பேச முடியாத ஒரு ஊமையாக நிற்கும் நிலை ஒரு நாள் ஏற்படுது. சொந்தம் அப்படின்னு நாம் நினைக்கிற எதுவுமே இந்த உலகத்தில் நமக்கு சொந்தம் கிடையாது. நாம் வந்த இந்த உலகத்தில் இறைவன் தந்த உடம்புல தங்கி போகக்கூடிய ஒரு வழிப்போக்கன் மட்டுமே மனிதர்கள் அப்படின்றத மனசில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம யாருக்கும் தீங்கு நினைக்க மாட்டோம், யாரையும் ஏமாற்ற மாட்டோம், அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்பட மாட்டோம். அடுத்தவங்களுக்கு நல்லது மட்டுமே செய்யணும் அப்படின்ற ஒரு நல்ல மனசு இருந்தால் போதும், இந்த உலகில் நமக்கு கொடுத்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகலாம். myv3adsல இன்றைக்கு உண்டான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நண்பர்கள் இந்த டைரக்டர்களுக்கு வந்து நிபந்தனையுடன் கூடிய ஜாமீனா அல்லது நிபந்தனை இல்லாத ஜாமீனா அப்படின்ற மாதிரி ஒரு கொஷின். முந்தா நேற்று அவங்களுக்கு பெயில் கிடைக்கும்போது பார்த்தீங்கன்னா நிபந்தனையா நிபந்தனை இல்லையா அப்படின்றது யாருக்குமே தெரியப்படாத ஒன்றா இருந்தது. ஆனால் நேற்று வந்த கோர்ட்டினுடைய அந்த ஆர்டரில் நிபந்தனையுடன் ஜாமீன் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. பத்தாயிரரூபா அவங்க பத்திரம் எழுதி கொடுக்கணும், ரெண்டு சாட்சிகள் கொடுக்கப்படணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பொருளாதார குற்றப்பிரிவில் அவங்க டெய்லியும் காலையில் பத்து மணிக்கு பதினஞ்சு நாள் கையெழுத்து போடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த சாட்சிகள் எதையும் கலைக்கக்கூடாது, யாருக்கிட்டையும் எந்த வாக்குறுதியும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க அதே மாதிரி இந்தியா விட்டு வெளியில் எங்கும் போகக்கூடாது, தலைமறைவாக இருக்கக்கூடாது, எப்போ விசாரணைக்கு கூப்பிட்டாலும் அவங்க நேரில் வரணும் அப்படின்ற மாதிரியான சில நிபந்தனைகளை கொடுத்து தான் அவங்களுக்கு ஜாமீன் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட இது வந்து எம்டி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஜாமீன் போல தான் இருக்குது. ஸோ இந்த நிபந்தனையுடன் கூடிய ஜாமீன் வந்து நிறுவனத்துக்கு சாதகமாக பாதகமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதகம்தான். ஏன்னா பெயிலே கிடைக்காது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஸோ எம்டி அவர்களுக்குமே பெயில் கிடச்சிது, அடுத்தது டைரக்டர் அவர்களுக்கும் பெயில் கிடச்சிது. ஸோ அவங்க இனி ஒருத்தர் ஒருத்தர் கலந்து உரையாடி நிறுவனத்தினுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு என்ன செய்யலாம், ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி போட்டு எப்படி வாங்கலாம், நிறுவனத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதல் என்ன அல்லது அரசாங்கத்தினுடைய வழிகாட்டுதல் என்ன, என்னென்ன திட்டங்களெல்லாம் கொண்டு வரலாம். ஆல்ரெடி நிறைய மக்கள் myv three ads வரோம் அப்படின்னு சொல்லிட்டு வானம் பார்த்த பூமி போல் மலைமுகம் காணா பயிர்கள் போல் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எம்டி அவர்களோட வாயிலிருந்து ஏதாவது ஒரு நல்ல செய்தி வராதா, நிறுவனம் இந்த நாளில் நடைபெறும் அல்லது அப்ளிகேஷன் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம், இந்த நாளில் அப்ளிகேஷன் ரன் ஆகும் அல்லது பேமெண்ட் சார்ந்த ஏதாவது ஒரு விஷயங்கள் சொல்ல மாட்டாங்களா, அட்லீஸ்ட் டெய்லி வந்து ஒரு குட் மார்னிங் குட் நைட் சொன்னால் கூட போதுமானது அப்படின்ற மனநிலையில் நிறைய உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. ஸோ இத்தனை நண்பர்களுக்கும் கண்டிப்பாக myv three ads ஒரு நல்ல பதிலை சொல்லும், சொல்லி தான் ஆகணும். ஏன்னா அவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கிறாங்க. காவல்துறையினுடைய விசாரணையில் கூட பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் பேர் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க பர்ச்சேஸ் பண்ணவங்க. ஸோ அந்த பத்து லட்சம் பேரில் கூட பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பதுக்கு மேலே கூட தாண்டலை அப்படின்னு சொல்லலாம். ஸோ மீதி இருக்கிற அத்தனை மக்களுமே வந்து myv three ads மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சு காத்திருக்கிறாங்க. கண்டிப்பாக myv three ads வரும், நாங்கள் பர்ச்சேஸ் பண்ண தொகை கண்டிப்பாக ரிட்டர்ன் எங்கள் எம்டி கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த நம்பிக்கை ஒரு நாள் myv three ads கெடுக்காது அப்படின்றத இந்த நேரத்தில் நான் பதிவு செஞ்சுக்கிறேன். அதே போல் இந்த பொங்கல் நாளில் எம்டி அவர்கள் வந்து ஒரு வாழ்த்துக்கள் சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான செய்தியாக இருக்கும். இந்த மாதிரி பெயில் கிடச்சிருக்குது, நிறுவனம் அடுத்த கட்டத்துக்கு போகும், அதுக்குண்டான ஆயத்த வேலைகள் பண்ணிக்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொன்னால் கூட போதுமானது. பட் இது சொல்லாமல் இருப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச வகையில் இப்போ எம்டிக்கு பெயில் கிடச்சதுமே நம்மளுக்கு தற்செயலாக தான் கிடச்சிது, நம்ம எதிர்பார்த்த போது கிடைக்கல. டைரக்டர்களுக்கு பெயில் கிடைக்கும் போது இன்னும் நாலஞ்சு விசாரணை தள்ளி போகும் அப்படின்னு எதிர்பார்த்தோம், பட்டு திடீர்னு கிடச்சிது. அந்த மாதிரி வெளியில் சொல்லாமல் சில விஷயங்களை செஞ்சால் மட்டும்தான் அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும் அப்படின்ற மாதிரி myv three ads நினச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு எதிர்ப்பும் இருக்குது. ஸோ அதனால் நம்ம இந்த தேதியில் திறக்கிறோம், இந்த தேதியில் அப்டேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு முன்கூட்டியே தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் அது நிறுவனத்துக்கு வேறு வகையான சட்ட சிக்கலை கூட ஏற்படுத்தலாம். அதனால் அவங்களுக்கு உண்டான சாதகமான சூழல் வந்த உடனே சர்ப்ரைஸாக கண்டிப்பாக சொல்லுவாங்க அப்படின்றத இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட நான் தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் ஒரு அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்களை கூட சொல்லிக்கலாம். போன வருஷம் பொங்கல் உண்மையிலே சிறப்பாக இருந்தது myv three adsல இருந்த உறுப்பினர்களுக்கு. ஏன்னா இந்த பிரச்சனையை போன ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ இந்த வருஷம் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி இருபத்தி ஒம்போதுக்குள்ளே பிரச்சனை ஓரளவுக்கு தீர்வுக்கு வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்குள்ளார நிறுவனத்தினுடைய எம்டி ஒரு நல்ல செய்தியை சொல்லுவார். அடுத்த வருஷம் பொங்கல் கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்லதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் நம்புங்க, நம்பிக்கை தான் வாழ்க்கை, நம்பிக்கை இல்லாத வாழ்க்கையே கிடையாது. ஒவ்வொரு நாளும் நம்ம தூங்கி எந்திரிச்சு முழிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு இறைவன் நமக்கு கொடுத்த நம்பிக்கை, நாம் நம்ம மேலே வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை அப்படின்னே சொல்லலாம். மீண்டும் அடுத்த ஒரு myv three ads தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.